ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எப்படி புறாக்களுக்கு ரெக்கை வெட்டுறது, எப்படி ரெக்கையை பின் போடுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். Welcome to Kurusadi pigeons. First நம்ம முதல் மூணு க கொம்பு திரியை விட்டுட்டு நடுவில் இருக்க ஏழு கட்டு திரியெல்லாம் கரெக்டாக வெட்டிக்கணும். நீங்கள் முதல்ல இருக்க கொம்பு திரியை வெட்டினீங்கன்னா அதில் ரெக் ரத்தம் வர கூட சான்ஸ் இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு இருக்க ஏழு கட்டு ரெக்கைகளையும் வெட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் பின் போடும்போது முதல்ல இருக்க கொம்பு திரியிலேருந்து நம்ம போடாமல் இடையில இருக்க கட்டை கட்டை ரெக்கையிலேருந்தே நம்ம போட்டோம்னா கரெக்டாக புறாக்கள் வந்து அப்படியே இருக்கும்.
குறையான வீடியோ
நீங்கள் வந்து ஃபஸ்ட்டில் உள்ள கட் கொம்பு திரியிலேருந்து போட்டிங்கன்னா அந்த புறாக்கள் வந்து ரெக்கையை வந்து கலத்திட்டு ஓடுற ஓடக்கூட சான்ஸ் நிறையா இருக்குது.
அடுத்த பக்கம்.
அதனால நம்ம வீட்டில் பழவாமல் கூட புறாக்கள் வந்து எழும்பி போயிடும். நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா புறாக்களுக்கு வந்து கரெக்டாக பின் போட்டுருங்க. இல்லைன்னா உங்களுக்கு தான் பணமும் லாஸ், புறாவும் லாஸ் ஆகும். நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து கரெக்டாக பின்களை பின்னெல்லாம் போட்டுட்டிங்கன்னா புறா வந்து பறக்க சான்ஸே இருக்காது. இப்போ பாருங்கள், நான் விட்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள்.